கருமாயணத்தின் வணக்கம். தொல்காப்பியர் இந்த அறியக்கூடிய ஆற்றல், அறிவு, ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு வரை உயிருக்கு என்னென்ன அறியக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு வரிசைப்படுத்திருப்பார் இல்லையா? அது நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அது எளிமையாக shortcut-ஆக நம்ம தெரிஞ்சுக்கணும். உசுனு காக்கே இப்படி படிச்சுக்கோங்க, எளிமையாக இருக்கும். உசுனு காக்கே அப்படின்னா என்ன? மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஆறாவது அறிவு என்னவா இருக்குன்னா பகுத்தறிதல், மனம்னு சொல்லுவோம். அப்போ மற்ற ஐந்து என்னன்னா உசுனு காக்கே அப்படின்னு வச்சுக்கணும். முதல் அறிவுனா உற்றறிதல், அடுத்து உசு, அடுத்து ரெண்டாவது அறிவு உசுன்னு வச்சுக்கோங்க, உற்றறிதல் சுவைத்தல். அடுத்து மூவறிவுனா உசுனு இப்படி வரும், உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் இது வரும். அடுத்து உசுனு கா நாலறிவு, உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் காணல். அடுத்து ஐந்தாவது அறிவு உசுனு காக்கே அப்படின்னு வச்சுக்கணும், உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் காணல் கேட்டல். இதை தான் நம்ம என்ன சொன்னோம்னா உசுனு காக்கே அப்படின்னு வச்சுக்கோங்க. உசுனு காக்கே உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் காணல் கேட்டல், நாம் பகுத்தறிதல் மனம். இப்படி தான் ஆறு அறிவுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி எளிமையாக ஆறு அறிவும் தெரிஞ்சுக்குவாங்க. உசுனு காக்கே இதை தெரிஞ்சுக்கணுன்னா எளிமையாக இருக்கும். மற்றவங்களுக்கு பகிருங்கள். நன்றி.